Hi friends, Wft Tamil இப்போ ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து காகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பறவைகளிலேயே காக்கா வந்து மனிதனை போல் யோசிக்கும் திறன் கொண்டதாக இந்த காக்காக்கள் இருக்குது. காக்கா நம்ம ஜென்ரலாக பார்த்துருப்போம், எப்போதுமே வந்து கூட்டமாக தான் வாழக்கூடியது, தனித்தனியாக வாழக்கூடியது கிடையாது. காக்காக்கு ஏதாச்சும் ஒரு சாப்பாடு கிடச்சிச்சு அப்படின்னா அது மட்டும் தனியாக சாப்பிடாது, எல்லாரையுமே கூப்பிடும் காக்கா அப்படின்னு. அது கூப்பிட்டதுக்கத்தாப்புல எல்லோரும் வந்ததுக்கத்தாப்புல சாப்பிட ஆரம்பிக்கும். காக்காக்கள் வந்து மனிதனை போல் ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற முறையில் தான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த காக்காக்கள் வந்து இருபத்தி மூணு வேறு வேறு ஒலிகளை வந்து எழுப்பக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி மனிதனை போல் பேசக்கூடியதாகவும் இது இருக்குது. காக்கா கூட்டத்தில் இருக்குன்னு ஒரு வட்டார மொழிகள் இருக்குது. அது தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த கூட்டுக்குள்ளே வந்து சேர முடியும். இல்லாட்டி அந்த கூட்டத்துக்குள்ளே வந்து சேரவே முடியாது. மனிதர்கள் என்னெல்லாம் சாப்பிடுதோமோ ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே வந்து இந்த காக்காக்களும் சாப்பிடக்கூடியதாக இருக்குது. காக்காக்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச கேம் என்னது அப்படின்னா வந்து பசில் கேம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கு வந்து மனிதனை மூளை போல் கிட்டத்தட்ட வந்து அதே மாதிரி யோசிக்கும் திறன் கொண்டதாகவும் இருக்குது. ஒரு காக்கா வந்து இறந்துச்சு அப்படின்னா எல்லா காக்காக்களும் ஒன்று சேர்ந்து ஒரு குரலை எழுப்பும். அது வந்து அழுகையாகவும் சொல்லலாம், ஒப்பாரி அப்படின்னு சொல்லலாம். காக்காக்கள் வந்து சுத்தமாக வாழக்கூடியது. இது வந்து காலையில் எல்லா இடமும் அலைஞ்சு திரிஞ்சிட்டு ஒரு குளமோ குட்டையிலையோ ஒரு லைட்டாக வந்து ஒரு குளியல் போட்டு தான் அதோட கூட்டுக்கே வந்து போகும். காக்காக்களுக்கு வந்து ஒரு தாய் உள்ளம் கொண்டதாகவும் இருக்குது. குயிலுக்கு வந்து கூடு கட்ட தெரியாது. அதோட முட்டைகளை வந்து காக்காவோட சேர்த்து வச்சிருமா. அப்படி சேர்த்து வைக்கும்போது காக்காக்களும் பூ குஞ்சு பறித்து அந்த குஞ்சுகளை வளர்த்து பறக்கவும் விடுமா. காக்காக்களுக்கு வந்து ஞாபக சக்தி ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது வந்து சாப்பிட்றது பொருள் வந்து எங்கேயாச்சும் ஒளிச்சு வச்சிச்சு அப்படின்னா ரெண்டு நாள் கழித்து கூட அதை தேடி வந்து பார்த்து சாப்பிடக்கூடியதாகவும் இருக்குது. அதே மாதிரி ஒரு மனிதனோட மு முகம் வந்து நல்லா வந்து துல்லியமாக வந்து தெரிஞ்சுக்க அளவுக்கும் இது வந்து இருக்குது. அதாவது ஒரு டெய்லி பார்க்குறவங்க முகம் வந்து நல்லாவே அதுக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு காக்கா வந்து கொன்னுட்டா அப்படின்னா அந்த காக்கா வந்து அவங்கள வந்து அட்டாக் பண்ணும். அப்படி வேறு ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னாலும் மற்ற காக்காக்களுக்கு வந்து உருவங்களை வந்து சொல்லும். அதாவது மனிதன் வந்து இந்த மாதிரி இருப்பான், இப்படி இருப்பான் அப்படி சொல்லி மற்ற காக்காக்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணும். அப்படி மெசேஜ் பண்ணி மற்ற காக்காக்கள் வந்து இந்த மனிதனை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். இப்படி தான் வந்து அட்டாக் பண்ணுது. அந்த அளவுக்கு காக்காக்களுக்கு வந்து புத்தி கூர்மை வந்து ரொம்பவே அதிகமாகவே இருக்குது. காக்காக்கள் பற்றி திருக்குறள்லேருந்து எல்லாருமே வந்து காக்காக்கள் பற்றி நிறைய வந்து பாரதியார் கூட காக்கா வச்சு ஒரு பாட்டு கூட பாடியிருக்காரு. ஸோ காக்கா வந்து ரொம்ப வந்து ஃபேமஸான ஒரு பறவையாகவும் கூட இருக்குது. நான் காக்காவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்களும் தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்டு ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank.